Friends, welcome back to my channel. Vetrivel முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதையை தான் வந்து இந்த லைவில் பார்க்க போகிறோம். எதை பற்றின கதைனா, நல்லவர்களுக்கு கெட்டதாக நடக்குது, கெட்டவர்களுக்கு நல்லா தான் நடக்குது. அதை பற்றின ஒரு குட்டி ஸ்டோரி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சொர்க்கத்தில் ரெண்டு தேவதைகள் வந்து வாழ்ந்து வந்தாங்களாம். ஒரு பெரிய தேவதை, ஒரு சின்ன தேவதை. பெரிய தேவதை வந்து அனுபவசாலியும் வயதும் முதிர்ந்தவங்க. சின்ன தேவதைக்கு வந்து வயசும் கிடையாது, அனுபவமும் கிடையாது. இந்த பெரிய தேவதை சின்ன தேவதையை வந்து தன்னுடைய சிஷ்யையாக சேர்த்து வளர்த்து வந்தாங்க. அதற்கு வந்து பாவ புண்ணிய கணக்குங்கள், நல்லது கெட்டது அனைத்தையும் சொல்லி வளர்த்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சின்ன தேவதைக்கு பெரிய தேவதை மேலே ஒரு மனக்குறை இருந்துச்சு. சின்ன தேவதை தன்னுடைய மனசுக்குள்ளேயே என்ன நினச்சிதுன்னா, இந்த பெரிய தேவதை நல்லவர்களுக்கு மட்டும் கெட்டதாக ந செய்கிறாங்க, கெட்டவர்களுக்கு நல்லதாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏன் தான் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து தன்னுடைய மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிச்சு. அதை வந்து ஒரு நாள் போயிட்டு பெரிய தேவதைக்கிட்ட கேட்கவும் செஞ்சிச்சு. உடனே பெரிய தேவதை சொன்னிச்சா, நானா எப்போ அப்படி நடந்து கொண்டேன், ஏதாவது ஒரு சம்பவம் ஒரு செயலை வச்சு சொல்லு சின்ன தேவதையே, அப்போ தான் எனக்கு தெரியும் அப்படின்னு பெரிய தேவதை சொன்னாங்களாம். உடனே சின்ன தேவதையும் வந்து ஒரு சம்பவத்தை வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. என்ன சம்பவம்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து பெரிய தேவதைக்கிட்ட சின்ன தேவதை வந்து சிஷ்யையாக சேர்ந்த ஒரு சில நாட்கள் தான் ஆணுச்சு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, பெரிய தேவதை வந்து சின்ன தேவதையை வந்து பூலோகத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்தப்ப அன்னைக்கு வந்து ரொம்ப இடியும் மழையுமா இருந்துச்சு. அதனால் ஒரு வசதியான வீட்டின் முன் வந்து ரெண்டு பேரும் போயிட்டு நின்னாங்க. பெரிய தேவதை சொன்னாங்க, நம்ம இன்னைக்கு இந்த வசதி வீ வசதியான வீட்டுக்காரரோட வீட்டில் தான் வந்து நம்ம இன்னைக்கு தங்க போகிறோம் அப்படின்னு பெரிய தேவதை சொன்னுச்சு. சின்ன தேவதை வந்து எதற்காக நம்ம இங்கே தங்க போகிறோம் அப்படின்னு சொன்னுச்சு. உடனே பெரிய தேவதை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து அவங்க வீட்டில் தங் தங் அவருடைய வீட்டு ஏழை உறவினர் போல் வந்து நம்ம அவங்க வீட்டில் வந்து நம்ம தங்க போகிறோம். போயிட்டு தங்கினா அவர் வந்து நம்ம எப்படி கவனிக்கிறாரு, எப்படி நம்மளை வந்து உபசரிக்கிறாருன்னு பாரு. அவர் நல்லதாக நட அவர் நல்லதாக நடந்துச்சுன்னா, நல்லதாக நடந்துக்கிட்டாருன்னா அவருடைய புண்ணிய கணக்கு வந்து சேரும். அதுவே நம்மளை வந்து கீழ்ப்படிந்து நட நடத்தினாருன்னா அவருடைய பாவ கணக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து இந்த பெரிய தேவதை வந்து சொன்னுச்சு. உடனே பெரிய தேவதை ஒரு மந்திரத்தை வந்து சொன்னாங்க. சொன்னோடனே ரெண்டு பேருமே வந்து அந்த வீட்டோடைய ஏழை உறவினர் போல் வந்து ரெண்டு பேரும் மாறி அந்த வீட்டோட கதவை வந்து போயிட்டு தட்டினாங்க. கதவை தட்டினோடைய அந்த வீட்டோடைய சொந்தக்காரர் வந்து வீட் கதவை வந்து திறந்தாரு. திறந்த உடனே ஏழை உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க, அதனால் அவருடைய முகம் வந்து சுழிச்சுக்கிட்டே அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே வந்து வரவேற்றாரு. வரவேற்று அவங்க வீட்லேயே வந்து ரொம்ப மோசமாக உள்ள ஒரு அறையில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து தங்க வச்சாரு. அந்த அறைகள் ஃபுல்லாக வந்து பொத்தல்கள், கீறல்கள், அதிகமாக இருந்துச்சு. அவங்க ரொம்பவும் வந்து மனக்கசப்போடையே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பாடு வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து பார்த்ததும் பெரிய தேவதையும் சின்ன தேவதையும் என்ன இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க மனசுக்குள்ளேயே. சரின்ட்டு அவங்க எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா தூங்கவும் போயிட்டாங்க. தூங்க போனதுக்கப்புறமா பெரிய தேவதை சொன்னாங்க, இவர்கிட்ட எவ்வளோ பணம் நகை செல்வ செழிப்போடு இருந்தாலும் வந்தவங்களை வந்து இவர் உபசரிக்காமல் எப்படி நடத்துகிறாரு பாரு. வசதியானவங்க வந்தால் எப் ஒரு மாதிரியும் ஏழைகள் வந்தால் ஒரு மாதிரியும் இவர் நடத்துகிறாரு. இவர் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆனால் வீட்டுக்கு வரவங்களை வந்து அன்போடு உபசரித்தாலே இவருடைய புண்ணிய கணக்கு கூடி போகும் அப்படின்னு வந்து இந்த பெரிய தேவதை வந்து சின்ன தேவதை கிட்ட சொன்னுச்சாம். உடனே சின்ன தேவதை என்ன நினச்சிச்சுன்னா, அப்பா பெரிய தேவதை என்ன இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே போயிட்டு தூங்கவும் செஞ்சுச்சாம். தூங்க செஞ்ச உடனே தூங்கிட்டு இருந்தப்ப நடுராத்திரியில் வந்து டக் டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சாம். சவுண்டு கேட்ட உடனே சின்ன தேவதை முழிச்சு பார்த்துச்சாம். முழிச்சு பார்த்த உடனே அந்த வீ அந்த ரூமில் உள்ள பொத்தல்கள் எல்லாத்தையும் வந்து இந்த பெரிய தேவதை ஏதோ ஒரு பொருளை வச்சு சுத்தியலை வச்சு அடித்து மூடிட்டு இருந்தாங்களாம். உடனே இந்த சின்ன தேவதை சொன்னுச்சாம், நேற்று தான் பெரிய தேவதை சொன்னாங்க அவர் வந்து பாவக்கணக்கு கூடி போச்சுன்னு, அவருக்கு போய் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த சின்ன தேவதை வந்து ம நினச்சிச்சாம். ஏன்னா சின்ன தேவதை அப்போ தான் வந்து அவங்க கிட்ட வந்து சேர்ந்து ஒரு ஒரு சில நாட்கள் ஆணுச்சாம். இதை போயிட்டு பெரிய தேவதை கிட்ட கேட்க அதுக்கு பயமாக இருந்துச்சாம். அதனால அதுவும் கேட்கவும் இல்லை. அதோட அந்த நாள் வந்து முடிஞ்சு போச்சு. அவங்களும் சொர்க்கத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் ஒரு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று வந்து மறுபடியும் அவங்க வந்து பூலோகத்துக்கு வந்தாங்க. பூலோகத்துக்கு வந்தப்போ அன்னைக்கு வந்து இடி மழை வந்து அதிகமாக இருந்துச்சு. இருந்த உடனே அவங்க வந்து ஒரு ஏழை வீட்டுக்காரர் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு நின்னாங்க. போயிட்டு அவங்க வீட்டில் நம்ம இன்றைக்கி தங்க போகிறோம் அப்படின்னு பெரிய தேவதை வந்து சொன்னுச்சு. சொன்ன உடனே சொன்ன உடனே சரின்னு சொல்லி சின்ன தேவதையும் பெரிய தேவதையும் போனாங்க. பெரிய தேவதை வந்து ஒரு மந்திரம் வந்து சொன்னுச்சாம். சொன்ன உடனே அந்த வீட்டோடைய சொந்தக்காரராக அவங்க வந்து மாறிட்டாங்க. மாறின உடனே அந்த வீட்டு கதவை திறந்த உடனே அந்த வீட்டுக்காரர் வந்து திறந்த உடனே அவர் வந்து அன்போடு ரெண்டு பேரையும் வந்து உபசரித்து அவங்க வீட்டில் உள்ள உயர்வான உணவை வந்து அவங்க ரெண்டு பேருக்கு வந்து அவர் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டிலேயே வந்து ரொம்ப நல்லா இருக்கிற ஒரு அறையில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து படுக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போயிட்டு இருக்க சொன்னார். இதெல்லாம் வந்து பெரிய தேவதை வந்து பார்த்தவும் சின்ன தேவதையும் ரெண் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். பெரிய தேவதை சொன்னாங்க, பாத்தியா இவர்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் நம்மளை வந்து எப்படி நடத்துகிறாரு பாரு, ஆனால் அந்த செல்வ செழிப்பான உள்ள காரன் உள்ளவர் வந்து நம்மளை எவ்வளோ கீழ்த்தனமாக நடத்தினாரு அப்படின்னு இந்த பெரிய தேவதை சொன்னுச்சாம். உடனே சின்ன தேவதை, அப்பா என்ன பெரிய தேவதை இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு தூங்க போயிட்டாங்களாம். தூங்க போனோடனே நடு ராத்திரியில் வந்து அதே மாதிரியே டக் டக்னு சவுண்டு கேட்டுச்சாம். சவுண்டு கேட்ட உடனே இந்த சின்ன தேவதை எழுந்து பார்த்ததும் பெரிய தேவதை என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, அந்த ரூமில் உள்ள தரையில் வந்து சுத்தியலை வச்சு அடித்து பொத்தல்கள் வந்து ஏற்படுத்திட்டு இருந்தாங்களாம். உடனே சின்ன தேவதை மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டாங்களாம், என்ன இவருடைய புண்ணிய கணக்கு தானே நேற்று கூடி போயிடுச்சுன்னு சொன்னாங்க, இவருக்கு போயிட்டு கெட்டது செய்கிறாங்க இந்த பெரிய தேவதை, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னிச்சான் அப்படின்னு சொன்னிச்சான். உடனே இதை வந்து போயிட்டு பெரிய தேவதைகிட்ட கேட்கறதுக்கு அதுக்கு பயமாக இருந்ததுனால அது வந்து மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அந்த நாளும் வந்து ஓடி போயிடுச்சாம். இந்த சம்பவத்தை எல்லாத்தையும் வந்து இந்த சின்ன தேவதை வந்து சொல்லி முடிச்சதும் பெரிய தேவதை ஓ அப்படியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம். சொன்ன உடனே பெரிய தேவதை என்ன பண்ணாங்கன்னா, சின்ன தேவதையை அழைச்சிக்கிட்டு பூலோகத்துக்கு வந்தாங்களாம். வந்ததும் வந்தாங்களாம். வந்து அந்த வசதியான வீட்டுக்காரரை வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அவர் வந்து அப்படியே தான் இருந்தாராம். அதுக்கப்புறம் வந்து ஏழை வீட்டுக்கு போனாங்களாம். ஏழை வீட்டுக்காரர் வீட்டுக்கு போனதும் அவங்க வீட்டில் எல்லாம் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப ஏழையாக இருக்கக்கூட இடம் இல்லாமல் இருந்தாங்களாம். ஆனால் இப்போ வந்து அவங்க பெரிய வீடெல்லாம் கட்டி ரொம்ப செல்வ செழிப்போட ஒரு அந்த தெரு ஃபுல்லாகவே எல்லாருமே வந்து ஒரு செல்வ செழிப்போட மாளிகை வீடு, வீடு எல்லாமே ரோடு எல்லாமே வந்து மாறி இருந்துச்சாம். இதெல்லாம் பார்த்து சின்ன தேவதை வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுச்சாம். உடனே பெரிய தேவதை கிட்ட கேட்டுச்சாம், பெரிய தேவதையை ஆறு மாதத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ எப்படி இப்படி எல்லாம் மாறிட்டாங்க அப்படின்னு கேட்டுச்சாம். உடனே பெரிய தேவதை சொன்னுச்சாம், நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்தப்ப அந்த வசதியான வீட்டுக்காரருடைய அறையில் நம்ம தங்கியிருந்தோம்ல, அந்த அறைக்கு அடியில் வந்து பொன் பொருள் வைரம் எல்லாமே இருந்துச்சு. அந்த வை அந்த பொன் பொருளை எல்லாத்தையும் அவர் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து அந்த பொத்தல்கள் உள்ள தரையை வந்து நான் வந்து சுத்தியலை வச்சு அடைச்சி வச்சேன். அதுவே வந்து இந்த ஏழை வீட்டுக்காரர் வீட்டில் நம்ம தங்கியிருந்தோம்ல, அந்த அறையிலும் வந்து அதே மாதிரி பொன் பொருள் எல்லாமே இருந்துச்சு. அவர் வந்து அதை பாத் பார்க்கணுன்றதுக்காக தான் அவருடைய அறை ஃபுல்லாக வந்து நான் வந்து பொத்தல்களை வந்து ஏற்படுத்தி வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னுச்சாம். உடனே சின்ன தேவதை, என்னை மன்னிச்சிடுங்க சின் பெரிய தேவதையே, நான் தெரியாமல் உங்ககிட்ட கேட்டுட்டேன், நான் நான் உங்ககிட்ட அப்பயே கேட்டிருக்கணும், நான் பயந்துக்கிட்டு கேட்காம விட்டுட்டேன், அதனால தான் இந்த இந்த புரிதல், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு இந்த சின்ன தேவதை வந்து மன்னிப்பு கேட்டுச்சாம். அதனால் யாருமே வந்து எதுவுமே நினைக்காதீங்க, நல்லவர்களுக்கு எப்போதுமே வந்து நல்லது தான் நடக்கும், கெட்டவர்களுக்கு எப்போதுமே வந்து கெட்டது தான் நடக்கும். அதனால் வந்து காலம் வந்து தாழ்ந்து போகலாம், ஆனால் வந்து நல்லவர்களுக்கு எப் நம்ம எப்போது வந்து நல்லது செஞ்சாலும் அது வந்து நல்லதாகவே தான் நடக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் அதற்கான பலன் வந்து உங்களுக்கு வந்து வந்தே தீரும். கெட்டது செஞ்சாலும் வந்து அதோடைய பலனும் வந்து உங்களுக்கு வந்து வந்தே தீரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.